கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரவலிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றிலாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதாராய். கற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி எற்றுக்கும் உறங்கும் பொருளேலோரெம்பாவாய். எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய்.
பாடல் பதினொன்று. கவிதை உரை. மேய்ச்சல் தளத்தில் ஆவினம் மேய்ப்பாரும் மேவி வரும் பகை வந்தால் புலிப்பாய்ச்சலுடன் சென்று வேரோடு பகையினம் மாய்ப்பாரும். மேலான புகழ் படைத்த மேன்மை மிகு ஆயர்குல பொற்கொடியே. முழங்கும் மேகம் கண்டாடும் கோலமையில் ஒத்தவளே. நாக பாம்பின் படம் போல் காணா தடம் பெற்றவளே. சுற்றம் சூழ வந்து மங்கையர் குவிந்து விட்டார். உன் பொய்யான உறக்கத்தின் பொருள் என்ன கண்மணியே? புயல் வண்ணன் புகழ் பாடப் புறப்பட்டு வா. எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரவலிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றிலாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதாராய். கற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி எற்றுக்கும் உறங்கும் பொருளேலோரெம்பாவாய். எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய்.
பாடல் பதினொன்று. கவிதை உரை. மேய்ச்சல் தளத்தில் ஆவினம் மேய்ப்பாரும் மேவி வரும் பகை வந்தால் புலிப்பாய்ச்சலுடன் சென்று வேரோடு பகையினம் மாய்ப்பாரும். மேலான புகழ் படைத்த மேன்மை மிகு ஆயர்குல பொற்கொடியே. முழங்கும் மேகம் கண்டாடும் கோலமையில் ஒத்தவளே. நாக பாம்பின் படம் போல் காணா தடம் பெற்றவளே. சுற்றம் சூழ வந்து மங்கையர் குவிந்து விட்டார். உன் பொய்யான உறக்கத்தின் பொருள் என்ன கண்மணியே? புயல் வண்ணன் புகழ் பாடப் புறப்பட்டு வா. எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் பன்னிரண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. பன்னிரண்டு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது முப்பது பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.